வணக்கம் நண்பர்களே, தங்களுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பாரதியார் பற்றின ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு சில பயத்தை போக்கிய ஒரு வீரமான ரெண்டு லைன் பார்ப்போம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லைன்னு எவ்வளோ ஒரு அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும், அந்த வானமே இடிஞ்சி உன் தலைமையில விழும்போதும் நீ பயப்படாத அப்படின்னு எவ்வளோ ஒரு பயத்தை போக்கியே எவ்வளோ ஒரு துணிச்சலான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போது பாரதியார் ஃபுல்லான full history exam தேவையான இம்பார்ட்டன்ட் கொஷினும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பாரதியார் பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிறப்பு 11/12/1882. இவருடைய இறப்பு பார்த்தீங்கன்னா 11/9/1921 ஆண்டு இயற்கை எழுதியிருப்பார். ஊர் எட்டயபுரம். எந்த மாவட்டம்னா தூத்துக்குடி மாவட்டம். இவருடைய பெற்றோர் சின்னசாமி, தாயார் லக்குமி அம்மையார். இவருடைய மனைவி செல்லம்மாள். இயற்பெயர் சுப்பிரமணியம் என்கிற சுப்பையா. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அதாவது பாரதியாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஸோ இதை பார்த்துக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாரதி பட்டம். பாரதின்ற பட்டம் இவருக்கு எதுக்காக கொடுத்தாங்கன்னா, 11 வயதில் மேடை பேச்சு நல்லா பாடக்கூடிய திறமை இருக்கிறதால, 11 வயசுலேயே இந்த திறமையெல்லாம் இருக்கிறதுனால எட்டயபுர சமஸ்தானம் வந்து இவருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் கொடுத்தது. நெக்ஸ்ட்டு மொழி புலமை. இவர் 14 மொழிகளை அறிந்திருந்தார். என்னென்னா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி, வடமொழி ஆகிய 14 மொழிகளை அறிந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் எங்கெங்கே பணி செய்தார் அப்படின்றத இப்போ பார்ப்போம். எட்டயபுர அரசவையில் முதன்மை அரசவை கவிஞராக பணியாற்றினார். 1902ஆம் ஆண்டு வந்து எட்டயபுரம் சமஸ்தானம் தமிழாசிரியர் பணி, இங்கே வந்து தமிழாசிரியராக பணி செய்கிறாரு. 1904இல் சேதுபதின்ற உயர்நிலைப்பள்ளியில் வேலை செய்கிறாரு. சேதுபதின்ற உயர்நிலைப்பள்ளி எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்குது, ஓகேங்களா?
பாரதியின் புதுக்கவிதைக்கு முன்னோடியாக இருந்தவர் யாருன்னா வால்ட் விட்மன். பாரதியார் 1904ஆம் ஆண்டு சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இவருடைய சிறப்பு பெயர் விடுதலைக்கவி, அமரக்கவி, சீட்டுக்கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. இந்த கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னு யார் கேட்டாங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து பாரதியார். ஓகேங்களா? தேசிக்கவி, மகாகவி அப்படின்னு பாரதியாரை யார் கூறியிருப்பாங்கன்னா வ. ரா. ராமசாமி ஐயங்கார் தான் கூறியிருப்பார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என பாரதியாரை யார் கூறியிருப்பாங்கன்னா கவிமணி தான் கூறியிருப்பார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாரதியாரை யார் கூறியிருப்பார்னா பாரதிதாசன் அப்படி தான் கூறியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவருடைய புனைப்பெயர்கள் காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசபிமானி, நித்தியதீரர், இலசை சுப்பிரமணியன், காசி சரஸ்வதி, கிருஷ்ணன். இதெல்லாம் இவருடைய புனைப்பெயர்கள். நெக்ஸ்ட்டு பாரதியாரை எப்படி போற்றியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் பற்றி நான் என்னவென்று சொல்வது அப்படின்னு எவ்வளோ அழகாக பாரதிதாசன் சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது தமிழை பாரதி கூட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் அப்படின்னு சூப்பராக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாரதியை நினைத்து விட்டாலும் பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல்லிருமாப்பு உண்டாகும் அப்படின்னு பாரதியாரை நாமக்கல் கவிஞர் போற்றி புகழாரம் சூட்டியிருப்பார். பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக அப்படின்னு யார் கூறியிருப்பாங்கன்னா நெல்லையப்பர் கூறியிருப்பார். இவருடைய.